வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்க காசி விஸ்வநாதனை பார்க்கறக்காக வந்தோம். அவரை நல்லபடியாக பார்த்தாச்சு. அடுத்ததாக அவர் பையன் மணிகண்டனை பார்க்கலான்னு சொல்லிட்டு தென்காசிலேருந்து செங்கோட்டை வந்து அங்கேருந்து அச்சன்கோவில் போகிற பஸ்ஸு எப்போ வரும்னு கேட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆறரை மணிக்கு வரும் தம்பி, அதுபோக இங்கே நிற்கிற கூட்டம்லாம் அந்த பஸ்ஸுக்காக தான் நிற்கிது, அவங்களோட போய் நில்லுங்க அப்படின்னாரு. சரி, நம்மளும் போய் ஒரு பத்து நிமிஷமாட்டம் அங்கே நின்னோம். பத்து நிமிஷத்தில் கரெக்டாக பஸ்ஸு வந்துருச்சு. எல்லோரும் ஏறினாங்க, நானும் ஏறினேன். கடைசி சீட்டில் அவ்வளோவா யாரும் உட்காரல. அதனால் நான் போய் கடைசி சீட்டில் விண்டோ சீட்டை பிடிச்சி உக்காந்தேன். உக்காந்த கொஞ்ச நேரத்துலேயே இந்த செக் போஸ்ட் வந்துச்சு. இந்த செக் போஸ்ட்டை தாண்டும் போதே பார்த்தீங்கன்னா சூரியன் மேகத்துக்கு நடுவுலேருந்து வெளியே வந்தார். அவரை பார்த்துட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அப்படியே நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். இந்த வாட்டி ஏன் நான் பஸ்ஸில் போனேன்னு பார்த்தீங்கன்னா என் பைக் ரிப்பேரு, அதை ரெடி பண்ண ட்ரை பண்ணேன். ஆனால் அதுக்கான ஸ்பேர்ஸ் நம்ம ஊரில் சரியாக கிடைக்கல. அதனால என் பைக்கை ரெடி பண்ண முடியல. சரி பஸ்ஸில் போவோமேன்ட்டு நான் பஸ்ஸில் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அதோ அங்கே கருமேகங்கள் சூழ்ந்திருக்க அந்த மலைக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம் மக்களே. என் கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம உள்ளே போகும்போது நம்மளை வரவேற்கிறதுக்கு வெள் பனி நம்மளை வந்து வரவேற்கும்னு நான் நம்புகிறேன். அது போக பெரியவங்க யாராவது வருவாங்களான்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் எதிர்பார்க்காம போன நிறையா பயணங்கள்லாம் அவங்கள பார்த்துருக்கேன். இந்த பயணத்தில் நான் அவங்கள எதிர்பார்த்து தான் போகிறேன். உண்மையை சொல்லப்போனால் அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கையில் தான் போகிறேன். அவங்க வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசாக பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அது போக இப்போ நீ இந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேக்கரை போகிற ரோடு. அந்த மேக்கரையில் பார்த்தீங்கன்னா அடவினார்னு ஒரு டேம் இருக்குது. அது பார்க்கறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் என்னால் பஸ்ஸுங்கிறதுனால அதை உங்களுக்கு காட்ட முடியலை, மன்னிச்சிருங்க. அடுத்த டைம் நான் கண்டிப்பாக பஸ்ஸுலேயோ இல்லை என்னோடய கார்லேயோ போகும்போது கண்டிப்பாக நான் அங்கே போய் உங்களுக்கு அதை எடுத்து அந்த அழகை காட்டுறேன். இப்போது நம்ம காட்டு வழி பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோடு ரொம்ப செங்குத்தாக இருந்தது. பஸ்ஸு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே ஏற ஆரம்பிச்சிது. ஆனால் இருந்த கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனாலும் பஸ்ஸு ரொம்ப ஸ்லோவாக தான் மேலே ஏற ஆரம்பிச்சிது. என்ன காரணம்னு தெரில. ரோடு ரொம்ப செங்குத்தாக இருந்ததுனாலயா இல்லை பழைய மாடல் பஸ்ஸு அப்படிங்கிறதுனாலையான்னு தெரில. ஏன்னா இறங்கி நடந்து வந்தோம்னா அந்த அளவுக்கு தான் பஸ்ஸு நம்ம கூட வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக தான் வந்துச்சு. அது என்ன காரணம்னு தெரில. அது நமக்கு சாதகமாக இருந்தது. அங்கே பாருங்கள், நம்ம வர வர அந்த கருமேகங்களும் அந்த மலையை மொத்தமாக மூடிட்டு இருந்தது. அப்போவே தெரிஞ்சுது எப்படியும் உள்ளே போகும்போது நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த சந்தோஷத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கவிதை சொன்னேன். அது உங்களுக்கு கேட்காது, ஆனால் எனக்கு கேட்கும். அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். நான் எதிர்பார்த்த மாதிரியே நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும்போது அந்த வெண் பனி நம்மளை அப்படியே அழகாக வரவேற்றது. கூடவே இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். இங்கே பெருசாக ஒன்றும் செக்கிங் இல்லை, சும்மா பஸ் என்ட்ரன் என்ட்ரி மட்டும் போட்டுட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். போக போகவே இந்த வெள் பனிகள் நம்மளை ரொம்ப மிஸ்மரைஸ் பண்ணுச்சு. நம்மளோட கவலையெல்லாம் மறந்து அந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே அந்த அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்தது. நான் இந்த பஸ்ஸில் போகும்போது தான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா பஸ்ஸு ஓட்ட போகிறது யாரோ, நான் உட்காந்து இந்த அழகை அவ்வளோ அழகாக ரசிச்சுட்டு போனேன். பைக்கில் போகிறப்ப கூட கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா குறுக்க பெரியவர் வந்துடுவாரோ இல்லை வேறு யாராவது வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழகை என்னால் முழுசாக ரசிக்க முடியாது. ஆனால் இந்த பஸ்ஸில் போகும்போது நான் அந்த அழகை அவ்வளோ அழகாக ரசி அப்போ தான் பக்கத்தில் இருந்த அண்ணன்கிட்ட கேட்டேன், இந்த பஸ்ஸை தவிர வேறு ஏதாவது பஸ்ஸு இருக்கா அண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை தம்பி, இந்த பஸ் அங்கே போய் உங்களை இறக்கி விட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் ரெடியாக இருக்கும், இந்த பஸ்ஸை விட்டால் அடுத்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் பஸ்ஸு அப்படின்னாரு. அதனால் வேறு வழி இல்லாமல் போய் டக்குன்னு இறங்கி அச்சன்கோவில் போய் ஐயப்பனை பார்த்துட்டு திரும்பி அரை மணி நேரத்தில் வந்து இந்த பஸ்ஸையே பிடிச்சி அதே மாதிரியே கடைசி சீட்டில் விண்டோ சீட்டை பிடிச்சி உக்காந்துட்டேன். வரும்போது இந்த ஆற்றை ரசிச்சுக்கிட்டே வந்தேன். அப்போ தான் ஒரு விஷயம் ஒரு அண்ணன் சொன்னார், இந்த பக்கத்துலேயே கும்பக்கரை வாட்டர் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது தம்பி, அது ரொம்ப ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ். ஆனால் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா போய் நல்லா பார்க்கலாம், ஆனால் கொஞ்சம் கூட்டமும் இருக்கும். இருந்தாலும் இதை விட்டால் வேறு பஸ் இல்லை, அடுத்த பஸ்ஸு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான். அது வரைக்கும் நீங்கள் இங்கே தனியாக இருந்தால் அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான் தம்பி, வேண்டாம், நீங்கள் இன்னொரு நாள் உங்கள் வண்டியில் வரும்போது பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, நானும் யோசித்து பார்த்தேன், அஞ்சு மணி வரைக்கும் அங்கே மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், மிஞ்சி போனால் ஒரு ஒரு மணி நேரம் அங்கே குளிக்கலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், எதுவும் பண்ண முடியாது. சரி, இன்னொரு வாட்டி கண்டிப்பாக நம்ம வராமையே போயிட போகிறோம், நம்ம வரப்போ இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிக்கிட்டு அப்படியே சரி பயணத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். ஆரம்பித்த கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா விடிஞ்சிருச்சு. அதனால் என்னென்னா ஆப்போசிட்டில் நிறைய டூரிஸ்ட் வண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த பயணங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்தது.
கேரளா அச்சன்கோவில் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தோம்னா டிராஃபிக் ஏற்பட்டுச்சு.
ஏன்னா நிறைய டூரிஸ்ட் வேன் வந்ததுனால நம்ம அடிக்கடி ரிவர்ஸ் எடுத்து ரிவர்ஸ் எடுத்து போயிட்டே இருந்தோம்.
எல்லாரும்
இருந்தாலும் இது எல்லாருக்கும் நடக்கிறது தானே.
பின்னாடியும் டிராஃபிக்.
ஏன்னா ரொம்ப சின்ன ரோடு, அவங்களும் சுற்றி பார்க்க வராங்க, நம்மளும் சுற்றி பார்க்க தான் வரோம். இருந்தாலும் நல்லா விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனதுனால நம்ம பயணம் கொஞ்சம் நல்லாவே வந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருமலை முருகன் கோவில். சுற்றியும் மலைகள் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன மலையில் முருகன் உட்காண்ட்ருக்காரு. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவை பார்க்க வேண்டிய ஒரு முருகன் கோவில். தென்காசி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அவ்வளோ அழகான ஒரு கோயில். அதுவும் மழை காலத்தில் வந்தீங்கன்னா சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு கோவில் இது. மழை காலத்தில் கண்டிப்பாக இந்த முருகன் கோயிலை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த முருகன் கோயிலை முடிச்சுட்டு அடுத்து குற்றாலம் போனோம். அங்கே கூட்டம் அதிகமாக இருந்தனால குளிக்கிறதுக்கு ஆசை இல்லை. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த மக்களுக்கு மிக்க நன்றி. இப்போதைக்கு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நான் உங்கள் கோகுல். வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.